நீங்க ஒரு பிஎஃப் பயனாளரா? பிஎஃப்ல உங்களோட பேலன்ஸ் செக் பண்றதா இருக்கட்டும், இல்ல ஏதாவது அமௌண்ட்டை பார்ஷியலா வித்ட்ரா பண்றதா இருக்கட்டும், இல்ல பிஎஃப் அக்கௌண்ட்ல இருக்க ஏதாவது சேஞ்சஸ் பண்ணனா இருக்கட்டும், இது எல்லாமே ஆன்லைன்ல சுலபமா பண்ணுவீங்க தானே? அதே மாதிரி ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்க ஒரு கம்பெனில இருந்து ரிலீவ் ஆகும்போது என்னைக்கு ரிலீவ் ஆகுறீங்க அப்படிங்கிற அந்த எக்ஸிட் டேட்டை நீங்க கரெக்டா அப்டேட் பண்றது. இந்த எக்ஸிட் டேட்டை நீங்க கரெக்டா அப்டேட் பண்ணல அப்படின்னா பின்னாடி உங்களுக்கு இதன் மூலமா நிறைய சிக்கல்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ ஒரு வேலையில இருந்து இன்னொரு வேலைக்கு நீங்க மாறும்போது ஃபர்ஸ்ட் கம்பெனில இருந்து எப்போ எக்ஸிட் ஆறீங்க அப்படிங்கிற அந்த டேட் ஆஃப் எக்ஸிட்டை கரெக்டா நீங்க மென்ஷன் பண்ண வேண்டியது அவசியம். இதுக்கு நீங்க ரொம்ப சிரமப்படாம சுலபமா ஆன்லைன்லேயே எப்படி இந்த டேட் ஆஃப் எக்ஸிட்டை மாத்தலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். பிஎஃப் அப்படிங்கிறது இன்னைக்கு வேலையில இருக்கிற ஒவ்வொருத்தருக்குமே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா நம்ம சம்பளத்துல இருந்து மாசம் மாசம் ஒரு குறிப்பிட்ட தொகையை பிஎஃப்ஆ பிடிச்சுக்கிறாங்க. அதுக்கு இணையான பர்சன்டேஜ்ல ஒரு தொகையை நம்மளோட எம்ப்ளாயரும் கான்ட்ரிபியூட் பண்றாங்க. இந்த ரெண்டுமே சேர்ந்து EPFOல, அதாவது எம்ப்ளாயி ப்ராவிடபிள் ஃபண்ட் ஆர்கனைசேஷன்ல நம்மளோட பணமும் வளர்ந்துகிட்டே இருக்கும். இதுக்கு ஒரு வட்டியும் கொடுப்பாங்க. ஸோ இப்படி வளர்ற பணம் நம்மளோட ரிட்டையர்மெண்ட் காலத்துல நமக்கு பெரிய அளவுல உதவி செய்யும். ரிட்டையர்மெண்ட் வரைக்கும் இல்லைனாலும் கூட அதுக்கு பாதியிலே உங்களுக்கு கல்வி சம்பந்தமாவோ இல்லை திருமணம் சம்பந்தமாவோ ஏதாவது ஒரு தேவை ஏற்படுது அப்படின்னாலோ, இல்லை ஏதாவது ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி ஏற்படுது அப்படின்னாலோ நீங்க தாராளமா இந்த பிஎஃப் பணத்தை கிளைம் பண்ணி பயன்படுத்திக்கலாம். ஸோ அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டான இந்த பிஎஃப் பணத்துல நிறைய பேருக்கு எங்க சிக்கல் வருதுன்னா, ஒரு கம்பெனிலேருந்து இன்னொரு கம்பெனிக்கு மாறும்போது அந்த தகவல்களை சரியா அப்டேட் பண்ணாம விட்டுறாங்க. அப்படி சரியா அப்டேட் பண்ணாம விடும்போது ஒவ்வொரு கம்பெனிக்குமே ஒரு ஒரு பிஎஃப் அக்கௌண்ட் ஓபன் பண்ற மாதிரி இருக்கும். அதனால நிறைய பேருக்கு அந்த காம்பவுண்டிங் எஃபெக்ட் கிடைக்காம நிறைய பேருக்கு பாதியிலே அவங்களோட பணம் இழக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருந்தது. ஆனா அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா ரெக்டிஃபை பண்ணிட்டு EPFO இப்ப என்ன செஞ்சாங்கன்னா, ஒரு பேன் கார்டுக்கு ஒரு அக்கௌண்ட் நம்பர் தான் இருக்க முடியும் அப்படிங்கிற வரைக்கும் இதுல நிறைய மாற்றங்களை கொண்டு வந்தாங்க. ஆனாலும் நிறைய ஊழியர்கள் எங்க பிரச்சனையை சந்திக்கிறாங்க அப்படின்னா, அவங்களோட அக்கௌண்ட் டீட்டெயில்ஸை சரியா அப்டேட் பண்ணி அதை அப் டு டேட் வந்து ப்ராப்பரா மெயின்டைன் பண்ண மாட்டாங்க. இதனால நிறைய பேருக்கு இந்த பணத்தை கிளைம் பண்றதுல சிக்கல்கள் வருது. இதை தவிர்க்கணும்னா நம்ம என்ன செய்யணும்? பொதுவாக உங்களோட name, date of birth, gender இதெல்லாம் கரெக்டா இருக்கா அப்படிங்கிறத நம்ம வெரிஃபை பண்ணுவோம். இதுல ஏதாவது ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் இருக்கு, மாற்றங்கள் இருக்கு அப்படின்னா அதை நம்ம அப்டேட் பண்ணுவோம். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் உங்களோட பிஎஃப் அக்கௌண்ட்ல நீங்க மெயின்டைன் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, ஒரு கம்பெனில இருந்து இன்னொரு கம்பெனிக்கு நீங்க மாறும்போது ஃபர்ஸ்ட் கம்பெனில எப்போ நீங்க எக்ஸிட் ஆனீங்க, என்ன காரணத்தினால எக்ஸிட் ஆனீங்க அப்படிங்கிற அந்த தகவல்களையும் ப்ராப்பரா அப்டேட் பண்ணிருக்கணும். அப்படி அப்டேட் பண்ணா மட்டும்தான் நீங்க புதுசா ஒரு கம்பெனில போய் ஜாயின் ஆகும்போது அதோட அக்கௌண்ட்டை இதை வந்து கண்டினியூ பண்றதுக்கு எந்த சிக்கல்களும் இல்லாம இருக்கும். சரி, இப்போ இந்த கம்பெனில இருந்து நான் எக்ஸிட் ஆயிட்டேன் அப்படிங்கிறத எப்படி பதிவு செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல EPFOட அபிஷியல் வெப்சைட்டுக்கு போங்க. அதுல போயிட்டு உங்களோட லாகின் ஐடியும் பாஸ்வேர்டையும் கொடுத்து நீங்க லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மேல நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதுல மேனேஜ் அப்படின்னு ஒரு டேப் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அதுலயும் நிறைய ஆப்ஷன்ஸ் காமிக்கும். அதுல மார்க் ஆஸ் எக்ஸிட் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் இந்த மார்க் எக்ஸிட்டை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களோட ஸ்கிரீன்ல செலக்ட் எம்ப்ளாய்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேப் இருக்கும். அதை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா அதுலயே அவங்க நிறைய சஜஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்படி சஜஷன்ஸ்ல என்னெல்லாம் வரும்னா உங்களோட ப்ரீவியஸ் கம்பெனிஸ் எல்லாம் தான் வரும். ஸோ அந்த கம்பெனியில் எந்த கம்பெனிலேருந்து நீங்கள் எக்ஸிட் ஆறீங்க அப்படிங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணணும். நீங்கள் எந்த கம்பெனிலேருந்து விலகுறீங்களோ, எங்கேருந்து ரிசைன் பண்ணுறீங்களோ அந்த கம்பெனியோட பிஎஃப் நம்பர் தான் நீங்கள் அதில் செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா அடுத்தது டேட் ஆஃப் எக்ஸிட் கேட்கும். கரெக்டாக எந்த தேதியில நீங்கள் ரிலீவ் ஆனீங்க அப்படிங்கிறத அதில் நீங்கள் இன்சர்ட் பண்ணணும். அதுக்கு அடுத்தது ரீசன் ஃபார் எக்ஸிட் அப்படின்னு கேட்பாங்க. நீங்கள் என்ன காரணத்தினால இங்கேருந்து வெளியில வரீங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் அதில் பதிவு பண்ணணும். ஒன்ஸ் இந்த டேட்டாலாம் நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு தடவை வெரிஃபை பண்ணி பாருங்க. வெரிஃபை பண்ணி பார்த்துட்டு ரெக்வஸ்ட் ஓடிபி அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிடுங்க. இந்த ரெக்வஸ்ட் ஓடிபியை நீங்க கொடுத்ததுக்கு அப்புறமா உங்களோட ஆதார் நம்பர் கூட லிங்க் ஆயிருக்கிற மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபியை சென்ட் பண்ணுவாங்க. அந்த ஓடிபியை நீங்க திருப்பியும் போட்டு சப்மிட் அப்படின்னு கொடுத்துருங்க. அந்த ஓடிபியை நீங்க போட்டுட்டு கீழே நிறைய செக் பாக்ஸஸ் வச்சிருப்பாங்க. அது எல்லாத்தையுமே படிச்சு பார்த்துட்டு அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு ஃபைனலா அப்டேட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கொடுத்துருங்க. ஸோ இதுதான் இந்த சிம்பிளான ப்ராசஸ். நீங்க ஒரு கம்பெனில இருந்து எக்ஸிட் ஆகும்போது எந்த டேட்ல எக்ஸிட் ஆனீங்க, என்ன ரீசனுக்காக எக்ஸிட் ஆனீங்க அப்படிங்கிறத அந்த கம்பெனியோட பிஎஃப் நம்பரோட நீங்க செலக்ட் பண்ற மாதிரி இருக்கும். இதை நீங்க ப்ராசஸை முடிச்சிட்டீங்க அப்படின்னா நீங்க ஒரு கம்பெனில இருந்து ரிலீவ் ஆயிட்டீங்க அப்படிங்கிறது அஃபிஷியலா EPFO அவங்களோட ரெக்கார்ட்ஸ்ல எடுத்துப்பாங்க. ஸோ அடுத்தது நீங்க புதுசா ஒரு கம்பெனில போய் ஜாயின் பண்ணும்போது இந்த ப்ராசஸ் எல்லாமே உங்களுக்கு சுலபமா நடக்கும். நீங்க ஒரு பிஎஃப் பயனாளராக இருக்கிறீங்க, அடிக்கடி ஜாப் ஸ்விட்ச் பண்றீங்க அப்படின்னா இந்த ப்ராசஸை ஒவ்வொரு முறையும் செய்யறதுக்கு மறந்துடாதீங்க.